ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் காலை வணக்கம். வணக்கம், வாங்க. வணக்கம் சார். லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் சார், வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா சார்? வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம் சார், வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். உங்கள் ஊரில் மழை உண்டா? இங்கே மழை பெய்யுது, லேஸ் தூத்தல். வணக்கம். சரி, வாழ்த்துக்கள். வணக்கம் சார், வணக்கம். வாங்க வாங்க. வணக்கம் சார், வணக்கம். லைக் லைக் போட்டதுக்கு நன்றி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருங்க, வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க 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 வாங்க, அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், ஹாய் ஹாய், வணக்கம். பெஸ் பெஹிஸ் வணக்கம். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க, எல்லாரும் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். பிக் பெ- பெஷ்னா ஹாய். பெஷினா வணக்கம், ஹாய் சொல்லியிருக்காங்க. வணக்கம் உங்களுக்கு. வணக்கம், ஒரு லைக் போடுங்க பெஷினா. பெஹி பி வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். காலை வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். மெஹிசி வணக்கம். வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு லைக் போடுங்க, சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. ஆமாம், எல்லாருக்கும் காலை வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். ரஹீர் ரெண்டாயிரத்தி ரூபா சிஎம் தளபதியா விஜயா? தளபதியா தளபதி விஜய். நன்றி, வாழ்த்துக்கள். எல்லாரும் வரட்டும், சிஎம்மா எல்லாரும் வந்தால் நல்லது தானே. யார் வந்தாலும் ஏற்றுக்கிற வேண்டியதான். ரஹி ரஹரிட் ரக்ரிட் யார் வந்தாலும் விஜய் வந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதானே. இல்லைன்னு இருக்கு, எல்லாரையும் ஏற்றுக்க வேண்டியதான். யார் வந்தால் நல்லது செஞ்சால் போதும். நாட்டுக்கு நல்லது செஞ்சாலே பெரிய விஷயம்தான். ஆமாம், லைக் போட்டதுக்கு நன்றி. எல்லாரும் வாங்க, ஒரு லைக்கை போடுங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். ரக் ரக்ரித் ராத் சிஎம் யார் வந்து சிஎம் வந்தாலும் நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் நல்லா இருந்தாலும் நல்லதுதான். எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும் யார் வந்தாலும். ரக் கரெக்ட் சிஎம் தளபதி விஜயா. ரக வணக்கம் வணக்கம். வாங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். ரஹரி வணக்கம். வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். வாங்கோ வாங்கோ வாங்கோ, அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி. வாங்க, எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு போங்க வர்றவங்க. வணக்கம். நாம் ஆ பிஜினி நல்லா, நாங்கள் நலம்தான். ம் வணக்கம், நான் பிஜினி, நீங்கள் நலமா? நலம் தான், நல்லா தான் இருக்கேன். பிஜினி ஒரு லைக் போடுங்க. பிஜிலி வணக்கம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா பிஜிலி? லைக்கை போடுங்க பிஜிலி. நலம் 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 நலம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா பிஜிலி? வணக்கம்மா, நல்லா இருக்க கிடையாது, நன்றி. வணக்கம், நான் பிஜிலி, நீங்கள் நலமா? நலம், நல்லா இருக்கேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். வணக்கம், நான் பிஜிலி, நீங்கள் நலமா? ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் தளபதி விஜயா. விஜய் யார் வந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதானப்பா. ஹாய், யாரு? பிஜிலி டிவி. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். எல்லாருக்கும் நலமுடன் வாழ்க, வளமுடன் வாழ்க. அனைவருக்கும் நல்லா இருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன் என்றும். வாங்க வாங்க வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. அனைவரும் அனைவருக்கும் வணக்கம் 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 வணக்கம். வாங்க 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 வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். அதில் வந்தவங்க ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. வணக்கம் வணக்கம் வச்சுங்க. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். அம்மா வணக்கம் வணக்கம். வாங்க எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். பார்க்குறவங்க அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு லைக்கை போடுங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. வாங்க ஒரு லைக்கை போடுங்க. இந்த பார்க்குறவங்க ஒரு லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, சேனலை ஒரு லைக் பண்ணுங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டீங்கன்னா நல்லது. லைக்கை போட்டு விடுங்க. ம் வணக்கம் வணக்கம் பிஜிலி வணக்கம். வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள். லைக் போட்டதுக்கு நன்றி. லைக்கை போடுங்க, ஒரு லைக்கு லைக்கை போட்டேன்னா. வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். Good morning. வணக்கம், வாங்க வாங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் காலை வணக்கம். வணக்கம், வாங்க வாங்க, அனைவரும் காலை வணக்கம். வணக்கம் பிரதர், வணக்கம். அனைவரும் காலை வணக்கம். அங்கே ஒரு லைக்கை போடுங்க, பாருங்க, லைக்கை போட்டு போங்க. ஒரு லைக் ஒரு லைக்கை போடுங்க பார்க்குறவங்க. வணக்கம் வணக்கம், வாங்க அனைவரும் வணக்கம் வணக்கம் வணக்கம். பிஸ்லி நீங்கள் நலமா? நலமா? வணக்கம். சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வணக்கம் எல்லாருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் வாங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். வணக்கம். லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் ஐயா, வணக்கம். காலை வணக்கம். காலை வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். வணக்கம் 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 வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம். Good morning. வணக்கம். வாங்க அனைவருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம் ஐயா, காலை வணக்கம். வணக்கம். வாங்க வாங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். யாரா இருந்தானே சிஎம், நான் யாரு வந்தாலும் ஏற்றுக்கிட வேண்டியதான். சிஎம் யார் வந்தானே இருபத்தாறுல சிஎம் யாருன்னு கேட்டேன். யார் வந்தாலும் ஏற்றுக்கிட வேண்டியதான். ம் யார் வந்தா தான் என்ன செய்ய முடியும்? நல்லது செஞ்சா சரிதான். நாட்டுக்கு நல்லது நடப்பது அதுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்புகளும் தொழிலையும் நல்ல முறையில் செஞ்சாலே பெரிய விஷயம். யார் வந்தாலும் ஏற்றுக்கிட வேண்டியதான்.
ஏஎம் டாக் ஏஎம் டக் டக்கர். யார் வந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் வந்தாலும் நல்ல முறையில் ஆட்சி நாடே பெரிய விஷயம் தான். ம் சீமான் வந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதான். டிஎம்கே ஏடிஎம்கே வந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதான். யார் வந்தால் தான் என்ன செய்ய முடியும்? அவங்கவுங்க நாட்டை உருப்படியாக வச்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா நல்லபடியாக நடக்கும். அவ்வளோதான். நாடு நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம், அவ்வளோதான். நம்ம யாரையும் கெடுக்காம மற்றவங்க நல்லபடியாக இருந்தாலும் அவங்க ஆள போனாங்க ஆள போகிறாங்க. நம்ம போடுறது ஒரு ஓட்டு, யாருக்கு போடணும் யாருக்கு போடணுமோ போட்டுக்க வேண்டியதான். ஏம் டிப் டக்கர். இருபத்தாறு சிஎம் யாருன்னு கேட்க, ம் நீங்கள் யாருன்னு சொல்லுவீங்க? அது சொல்லு. சிஎம் நீங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா கேட்டுக்கலாம். ஏஎம் ஆம் டெப் டக்கர் டிப் டக்கர். வாங்க வாங்க அனைவரும் வாங்க. வணக்கம், அனைவரும் வாங்க. சிஎம் யாருன்னு கேட்கறாரு, கேட்டாங்க. யார் வந்தாலும் கேட்டுக்க வேண்டியதுப்பா சிஎம். யார் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க கரெக்டாக ஓட்டினாங்களே, மக்களுக்கு நல்லது செஞ்சாலே எல்லாரும் நல்லவங்க தான். வணக்கம், வாங்க, லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. இத்தனை நேரம் பார்க்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கலாம்ல. லைக் போட்டாங்கன்னா பார்க்கேங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு லைக் போடுங்க, சேனலை ஊக்குவிங்க. வணக்கம் வணக்கம், வாங்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.